மண்ணின் மைந்தனாக, ஏழைகளின் இதய நாயகனாக நம்முடைய நகர்கழக செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் அவர்கள் வருகை தந்து விட்டார்கள். அடுத்த நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கிறது. நகர்கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய சிஎம்பி சின்னன் அவர்கள் வரவேற்புரையாற்றி தலைமை வகிப்பார்.
வணக்கத்துக்குரிய கழகத் தலைவர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் நகர்கழகத்தின் சார்பாக தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் இது இரண்டாவது முறை வழங்கி வருகிறார். நலத்திட்ட மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்களின் ஆலோசனையின்படி மதுரை தெற்கு மாவட்ட கழகத்தின் உசிலம்பட்டி நகர் கழக திமுக சார்பாக தொழிலாளர்களுக்கு நலத்திட்டங்கள் ஏற்பாட்டாளர் நகர்கழகத்தினுடைய செயலாளர் sor தங்கப்பாண்டியன் அவர்கள் தலைமையில் இந்த நலத்திட்டங்கள் தொடர்ந்து வழங்கி வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் எழுச்சி நாயகன் மக்கள் மனதில் நீங்காத இடம்பெற்ற மாண்புமிகு முதலமைச்சருடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை உசிலம்பட்டி நகர கழகத்தின் சார்பாக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். நலத்திட்ட நாயகன் மதுரை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பாசமிகு சேடப்பட்டி மு மணிமாறன் அவர்கள், தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ் செல்வன் அவர்களும், உசிலை தொகுதி கழகத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளர் செல்லத்துரை அவர்களும், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் எம்பர் அக அவர்களும், சி பி ராஜா அவர்களும், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் எஸ் எஸ் முருகன் அவர்களும், பழனி அவர்களும், அஜித் பாண்டி அவர்களும், முத்துராமன் அவர்களும், சுதாரகன் அவர்களும், ஜெயச்சந்திரன் அவர்களும், சங்கரபாண்டியன் அவர்களும், ஜெயபிரகாஷ் அவர்களும், ஜெயராமன் அவர்களும், இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட கோவேந்திரன் அவர்களும், கல்யாணி அவர்களும், நகர கழக நிர்வாகிகளும், ஒன்றிய கழக நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்ட நலத்திட்ட வாங்க வருகை தந்த அனைத்து நலத்திட்ட பொறுப்பாளர் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முத்தமிழறிஞர் கலைஞரின் உயிரில் மேலான அன்பு உடன்பிறப்புகள் அத்தனை பேரும் வருக வருக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய தொழிலாளர் பெருமக்கள் நம்முடைய நகர்கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ய வேண்டும் என்று முன்கூட்டியே சொல்லியிருந்தார்கள். அதனால் முதல்ல நம்ம அதை உங்களுடைய நிகழ்ச்சியை நீங்கள் முடிச்சுக்கங்க, அதுக்கப்புறம் நிகழ்ச்சி நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். மாலை அணிவித்து மரியாதை செய்கிறவர்கள் வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சங்கத்தின் தலைவர்கள், அந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள்.
ஒரு ஒரு ஆளாக சொல்லி போடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க. வந்துட்டு யார் பேர் என்னன்னு சொல்லிட்டு என்கிட்ட போடுங்க. நீங்கள் என்னன்னு சொல்லிட்டு போ. ஏ பேர் எந்த ஊர்? சேடப்பட்டி ஒன்றியம் அழகர் சாமி. சேடப்பட்டி ஒன்றியம் அழகர் சாமி அவர்கள் நம்முடைய முடித்திருத்துவோர் சங்கத்தின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். எழுமலை முடித்திருத்துவோர் சங்கத்திலிருந்து சலவை எழுமலை சலவை தொழிலாளர் சங்கத்திலிருந்து மலர்கொடி அவர்கள் நகர செயலாளர் எஸ்ஓஆர் தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். சலுப்புவட்டி சல சலவை தொழிலாளர் இருளப்பன் அவர்கள் இருளப்பன் அவர்கள் நம்முடைய நகர செயலாளர் எஸ்ஓஆர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
சலூன் கடை சமுதாய சலூன் கடை தொழிலாளர்கள் சார்பாக
அத்திப்பட்டி சலூன் கடை தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக நம்முடைய எஸ்ஓஆர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
உசிலம்பட்டி மருத்துவ சங்கம் முடிவெடுத்த நிர்வாகம் உசிலம்பட்டி மருத்துவ சமுதாய சங்கத்தின் சார்பாக முடிவெடுத்த நிர்வாக சங்கம் சார்பாக அண்ணனுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை.
உசிலம்பட்டி மருத்துவர் சங்கத்தின் சார்பாக நம்முடைய நகர்கழகத்தினுடைய செயலாளர் முடிதிருத்துவோர் மருத்துவர் சங்கத்தின் சார்பாக நகர்கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. ஆளுயர மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
எருமார்வட்டி மாமா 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 உங்க பேர் என்னம்மா? அம்மா
பேச்சியம்மா, எருமார்வட்டி பேச்சியம்மா, காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
எருமார்வட்டி சலவை தொழிலாளர்கள் சார்பாக பேச்சியம்மாள் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்துவார்கள்.
உசிலம்பட்டி தொகுதி முழுவதும் முடிதிருத்துவோர் மருத்துவர் சங்கத்திற்கு வழங்கிய காரணத்தினாலே உசிலம்பட்டி சங்கத்தின் சார்பாக நம்முடைய நகர செயலாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டிருக்கிறது. எழுமலை மேகநாதன் அவர்கள் சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அதுக்கு தான் முதல்ல எழுதி கொடுங்க.
மாமா இங்க மாமா இங்க பாரு மாமா, பதட்டப்படாத.
சாப்டூர் சலவை தொழிலாளர் ஏர்லப்ப சாப்டூர் சலவை தொழில்
சாப்டூர் சலவை தொழிலாளர் மரியாதைக்குரிய இருளப்பன் அவர்கள் நகர்கழக செயலாளர் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
மலர் மாலை. அண்ணா அண்ணே இங்கிட்டு வர சொல்லுங்க யாரா இருந்தாலும்.
பொறுமையா சொல்லு.
உசிலம்பட்டி சலவை தொழிலாளர் சங்கம் முத்துமாயன்.
ஆ பேரு
ஏய் அந்த உங்க பேரை சொல்லு. அந்த அம்மா
உசிலம்பட்டி சலவை தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக முத்துமாயன் அவர்கள் நகர செயலாளர் அவர்களுக்கு
உசிலம்பட்டி சலவை தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக மகளிர்கள் மாலை அணிவிப்பார்.
மகளிர்கள் உசிலம்பட்டி சலவை தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக மகளிர்கள் அனைவரும் நம்முடைய நகர செயலாளர் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள்.
எடுப்பு எடுமா
இந்த சொல்றதுல குழப்பிறாங்க.
மாமா சாப்பிட்டு உங்க பேரு ரத்தனன். என்ன தொழில்? சலவை தொழிலாளர். இப்பொழுது
ஆ அப்படி வரிசையா வரணும்.
நீங்க அங்கேயே பாக்காதீங்க.
சாப்டூர் சலவை தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக ரத்னம் அவர்கள் நகர செயலாளர் எஸ்ஓஆர் தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு மலர் சால்வை அணிவித்து மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
ரத்தனன். ஏய் என்ன என்ன
எழுமலை வைஸ் சேர்மன் எல்லையா அவர்கள்
முடிதிருத்தும் மருத்துவ தொழிலாளர் சார்பாக
எழுமலை வைஸ் சேர்மன் எல்லையா அவர்கள் கழகத்தின் சார்பாக நகர செயலாளர் எஸ்ஓஆர் தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
திமுக ஒன்றிய பிரதிநிதி சுரேஷ்.
திமுக ஒன்றிய பிரதிநிதி சுரேஷ் அவர்கள் நம்முடைய ஏழைகளின் இதய நாயகன் எஸ்ஓஆர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
நான் போடுறேன். தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாக அலெக்ஸ் பாண்டியன் அவர்கள்
தகவல் தொழில்நுட்ப மாவட்ட அணியின் சார்பாக நம்முடைய மாப்பிள்ளை அலெக்ஸ் பாண்டியன் அவர்கள் எஸ்ஓஆர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். அண்ணன் முன்னாள் நகர செயலாளர் மகேஸ்வரன் அவர்கள் நம்முடைய உழைப்பாளர்களின் தோழன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
ராஜேந்திரனே, முடிதிருத்தூர் தொழிலாளி மேட்டுப்பட்டி, முடிதிருத்தும் தொழிலாளி மேட்டுப்பட்டி.
முடிதிருத்தும் மருத்துவ தொழிலாளி மேட்டுப்பட்டி ராஜேந்திரன் அவர்கள் நம்முடைய ஏழைகளின் இதய நாயகன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
அடுத்து நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பாட்டாளி வர்க்கத்தின் பங்காளன் நேற்றைக்கு நடந்த நிகழ்ச்சியில், இதற்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியில நம்முடைய கிராமிய கலைஞர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு ஒரு நம்முடைய கிராமத்திலே சொல்லுவார்கள், பட்டம் பதவி என்பது நம்மை தேடி வர வேண்டும், நாம் அதை தேடி போகக்கூடாது என்று சொல்லுவார்கள். அதே போல கிராமிய கலைஞர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அவர்கள் மனதார ஒரு வார்த்தையை எழுதி என்னிடத்தில் கொடுத்து அங்கே படிக்க சொன்னார்கள். அவைதான் ஏழைகளின் இதய நாயகன் எஸ் ஓ ஆர் தங்கபாண்டியன் என்று நாங்கள் அழைப்போம் என்று சொன்னார்கள். அதை போல ஒரு நிமிஷம் பொறுங்க. இன்றைக்கு நம்முடைய முடிதிருத்துவோர் மருத்துவ தொழிலாளர்கள் எல்லாம் இணைந்து கிராமிய கலைஞர்கள் எல்லாம் அன்றைக்கு கேட்டுக்கொண்டதை போல முடியுப்பா, போடுப்பா, போடு, உட்காருப்பா, உட்காருப்பா, எல்லாம் வந்து முடிஞ்சாப்பா, வா ஜெகன், எல்லாம் உட்கார்ந்தாச்சாயா, அடுத்து பேசிடலாமா? ஏய் முடிஞ்சா? அதே போல பட்டமும் பதவியும் நாம் கேட்டு பெறுவதல்ல, தானே வருவது என்பதற்கு எடுத்துக்காட்டாக நான் சொன்னதை போல கிராமிய கலைஞர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அவருக்கு வழங்கிய பட்டம்தான் ஏழைகளின் இதய நாயகன். அதை போல இன்றைக்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய முடிதிருத்துவோர் மருத்துவர் சங்கத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் அனைவரும் அதை போலவே ஒரு வாசகத்தை எழுதி என்னிடத்திலே கொடுத்து, இது நாங்கள் அவருக்கு வழங்குகிற பட்டம், இதையும் படித்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் சார்பாக தொழிலாளர்களின் தோழன் என்கிற பட்டத்தை அவர்கள் வழங்குகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஆக ஏழைகளின் இதய நாயகன், தொழிலாளர்களின் தோழன், வழக்கறிஞர், மண்ணின் மைந்தன், உங்கள் வீட்டு பிள்ளை, உசிலம்பட்டி நகர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் அவர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார்கள்.
இதை வச்சுக்க, இந்த பையன் மட்டும் ஒரு போட்டோ எடுத்துக்கப்பா.
ஹலோ.
கழகத்தினுடைய தலைவர் திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சலவை தொழிலாளர்கள், மருத்துவ முடித்திருத்தும் தொழிலாளர்களுக்கு இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிற்கு ஆலோசனை செய்து அறிவுரை செய்த மரியாதைக்குரிய மதுரை வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சருமான அண்ணன் பி மூர்த்தி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி கூறிக்கொள்கிறேன். இந்த விழா மூன்று விழாவாக ஏற்பாடு செய்து கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி குருமகாலில் கிராமிய கலைக்கான விழா நடைபெற்று அந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்து தலைமையேற்று நடத்தி கொடுத்த மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், ஆற்றல் மிகு செயல்பரவர், இளைய சேடபட்டியார் சகோதரன் மணிமாறன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை கூறிக்கொள்கிறேன். நாடாளுமன்றம் நடைபெற்று கொண்டிருப்பதால் இந்த நல்ல விழாவில் பங்கேற்பது எனக்கு சிரமம் இருக்கின்ற வருத்தத்தோடு சொன்னார் மரியாதைக்குரிய நமது நாடாளுமன்றத்தின் உறுப்பினர் அண்ணன் தங்க தமிழ் செல்வன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றியை கூறிக்கொள்கிறேன்.
மரியாதைக்குரிய முதலமைச்சருடைய இந்த பிறந்தநாள் விழாவினுடைய தலைவர் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற நகர்கழகத்தினுடைய அவைத் தலைவர் மரியாதைக்குரிய சின்னன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்று அமர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் பாசமிகு சகோதரர் எஸ் வி எஸ் முருகன் அவர்களே, மரியாதைக்குரிய மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய எம்பி பழனி அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து முன்னிலை பொறுப்பேற்று அமர்ந்திருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள், மாநில மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள், மாநில சுற்றுச்சூழல் அணியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய மாப்பிள்ளை எம் ஆர் அருண் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் சிவனாண்டி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் நகர் கழகத்துடைய செயலாளரும் மாவட்ட கலை கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையுடைய தலைவர் குபேந்திரன் அவர்களே, மரியாதைக்குரிய ஏடிஆர் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ஏடிஆர் தங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்று அமர்ந்திருக்கின்ற மூத்த முன்னோடிகள் மரியாதைக்குரிய முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய கல்யாணி அவர்கள்.